Hi, this is Jennifer Nisha. I'm a freelancer makeup artist and hairstylist. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு ஒரு கேரளாவோட ட்ரெடிஷ்னல் செட்டு சாரி முண்டு எப்படி பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கேரளா செட்டு முண்டுன்றதுல வந்துட்டு இந்த மாதிரி 2 லேயர்ஸ் இருக்கும். எது லாங்கராக இருக்கோ அதை வந்து தாவணியாக யூஸ் பண்ணுவோம். ஷார்ட்டாக இருக்கிறத வந்துட்டு முண்டாக யூஸ் பண்ணுவோம், அதாவது வேஷ்டி. இப்போ நம்ம இதை எப்படி சிம்பிளாக ஈஸியாக ட்ரேப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முண்டை வந்துட்டு நான் நம்ம நார்மலாக எப்படி வேஷ்டி கட்டுறோமோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த போர்ஷன் இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சென்டராக வச்சு நான் பார்க்குறேன். இப்படி பெல்லி பட்டனுக்கு சென்டரில் வரணும், உள்ளே இருக்கிறத பார்க்க வேண்டாம். இதை மெயினாக வச்சுட்டு தான் மற்றது எல்லாத்தையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை சென்டராக வச்சுட்டு இதுக்கேற்ற மாதிரி நான் இப்போது டக்கின் பண்ண போகிறேன். இதை வந்துட்டு இந்த பொசிஷன் மாற்றாமல் நல்லா டைட்டாக இழுத்துக்கிறேன். நல்லா டைட்டாக எடுத்துக்கிட்டு இங்கே வந்துட்டு ஃப்ளீட் எடுத்துக்கிறேன். இதை நம்ம உள்ளே தான் டக்கின் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ளீட்ஸ் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இது வெளியே தெரிய போகிறது கிடையாது. இப்போ நான் வந்துட்டு இதை வந்து உள்ளே லெஃப்ட் சைடில் டக்கின் பண்ணுறேன். டக்கின் பண்ணும்போது ஃப்ளோரோட லென்த் பார்த்துக்கணும். ஸோ எவ்வளோ ஃப்ளாட்டாக டக்கின் பண்ணுறோமோ அவ்வளோ ஃப்ளாட்டாக டக்கின் பண்ணால் இங்கே இந்த போர்ஷன் வந்துட்டு நமக்கு ஃப்ளாட்டாக தெரியும். ஸோ இப்போ லெஃப்ட் ஓவர் எல்லாத்தையும் டக்கின் பண்ணிடுறேன். ஸோ இப்போது இங்கே டக்கின் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு நான் இது வந்து சென்டராக வச்சுட்டேன். இப்போ இது எக்ஸ்ட்ராவாக இருக்குது நமக்கு. இதை நான் இப்போது இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு டக்கின் பண்ணோம் இல்லையா, அதையே நான் இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி திருப்பியும் டக்கின் பண்ண போகிறேன். இந்த சென்டர் பார்ட் கரெக்டாக வரணும். அது இல்லாமல் இங்கேயும் வந்து நமக்கு ஃப்ளாட் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி டக்கின் பண்ணிகிட்டு இருக்கணும் ரிப்பீட்டடாக. ஸோ நான் இப்போ இங்கே மறுபடியும் டக்கின் பண்ணிட்டேன். ஃப்ளாட்டாக பண்ணிடணும். மறுபடியும் இந்த மாதிரி லெஃப்ட் ஓவரை டக்கின் பண்ணிடணும். ஸோ இப்போ வந்துட்டு இது சென்டராக கரெக்டாக வச்சுட்டு இதை டக்கின் பண்ணிடணும். எவ்வளோ ஃப்ளாட்டாக பண்ணுறோமோ அவ்வளோ ஃப்ளாட்டாக பண்ணணும். இப்போ இது வந்துட்டு முண்டு ட்ரேப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம தாவணி பார்த்துடலாம். இப்போ இந்த தாவணியில் இந்த மாதிரி பெரிய பார்டர் வர சைடு எடுத்துக்கிட்டு நம்ம சாரீக்கு எப்படி ப்ளீட்ஸ் எடுக்கிறோமோ அதே மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த ப்ளீட்ஸை பின் பண்ணிடுறேன். இப்போ நான் இந்த மாதிரி பின் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா இந்த ப்ளீட்ஸை வந்துட்டு ஃபுல்லாக சரியாக எடுக்க போகிறேன். இப்படி ஹோல்ட் பண்ண சொல்லிவிட்டு நல்லா மேலே தூக்கி ஹோல்ட் பண்ண சொல்லிவிட்டு இந்த ப்ளீட்ஸை இந்த மாதிரி சரியாக ரீஅரேஞ்ச் பண்ணிக்கணும். கொஞ்சம் சப்பியாக இருக்கவங்க இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கணும். கொஞ்சம் லீனாக இருக்கவங்க இந்த மாதிரியோ இந்த பார்டர் மட்டும் வச்சோம், அப்படி இல்லைன்னா இந்த லெங்க்த்துலேயோ ப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ப்ளீட்ஸ் எடுத்துக்கிட்டேன் நான். இது வந்து நம்ம சாரியில் பண்ணுற மாதிரி ரொம்ப கீழே வரணும், 3/4 வரைக்கும் வரணும்னு அவசியம் இல்லை.
இது வந்துட்டு நான் இங்கே பின் பண்ண போகிறேன். ரீஅரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரீஅரேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம நார்மலாக சாரியில் ஃப்ரண்ட்டில் எப்படி பின் பண்ணுவோமோ அந்த மாதிரி பின் பண்ண போகிறேன் நான் இப்போ நான் இந்த இடத்துல வந்துட்டு சின்னதாக ஒரு பின் பண்ணுறேன். ஸோ that நமக்கு அந்த ஷேப் அழகாக வரும். இது வந்து ஆப்ஷனல் தான். சில பேர் பண்ணிப்பாங்க, சில பேருக்கு ஸ்ட்ரைட்டாக எப்படி வர்றது பிடிக்கும். இந்த ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் நான் அப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி இப்போ இந்த ப்ளீட்ஸை வந்துட்டு நான் எப்படி கொண்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த we shape வருதான்னு நான் பார்க்குறேன். லெஃப்ட் சைட்லேயோ இல்லை ரைட் சைட்லேயோ வரக்கூடாது, கரெக்டாக சென்டரில் தான் வரணும் அந்த we shape. Set முண்டோட ஸ்பெஷாலிட்டியே வந்து அந்த we shape form பண்ணுறது தான். ஸோ அது வர வரைக்கும் நான் ப்ளீட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி நான் அது வரா மாதிரி பார்த்துப்பேன். இப்போ இந்த we shape வந்துருச்சு. இந்த ப்ளீட்டை வந்துட்டு நம்ம இங்கே பின் பண்ண போகிறோம். சில பேர் வந்துட்டு இதை இப்படி மடிச்சும் பின் பண்ணுவாங்க, இந்த ஷேப் கரெக்டாக இப்படி வரணுன்றதுக்காக. சில பேர் வந்துட்டு இப்படியே விட்டுட்டும் பின் பண்ணுவாங்க. So it is all our personal preferences. இப்படி வச்சே நான் பின் பண்ண போகிறேன். இங்கே பின் பண்ணுறேன். இது வந்துட்டு எவ்வளோ டைட்டாக இழுத்து பின் பண்ணுறோமோ அவ்வளோ டைட்டாக வந்துட்டு நமக்கு நம்ம டம்மி ஃப்ளாட்டாக தெரியும். இப்போ பெல்லி பட்டனுக்கு ரைட்டில் நான் பின் பண்ணுறேன். பின் பண்ணும்போது இந்த இதையும் சேர்த்தே இந்த ப்ளீட்டையும் சேர்த்தே பின் பண்ணிடணும். ஸோ that அது வந்து வெளியில் வராது. அப்புறமா இதை வந்து ஃபுல்லாக டக்கின் பண்ணுறேன். இந்த ஷேப் கரெக்டாக வரா மாதிரி நான் டக்கின் பண்ணுறேன். இங்கே நம்ம பின் பண்ணுறது இந்த ப்ளீட் வெளியில் வந்துட்டா கூட வந்துட்டு இந்த பொசிஷன்லேருந்து நகராது. அதுக்காக தான் இங்கே பின் பண்ணுறோம் நம்ம. இந்த இடத்துல நான் வந்து ப்ளீட்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி கீழே இழுத்து விடுறேன். ஸோ that நமக்கு அந்த ஷேப் அழகாக வரும், இந்த பார்டரும் அழகாக தெரியும். இங்கே வந்து ஒரு சின்ன டிப் என்னென்னா, இந்த மாதிரி உள்ளே நீங்கள் விட்டு ப்ளீட்ஸ் எடுத்து பின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இந்த ஷேப் வந்து அழகாக தெரியும். ஸோ இது ஆப்ஷனல் தான். வெளியில் விடுறதும் உள்ளே தள்ளி பின் பண்ணுறதும் ஆப்ஷனல். இப்போது ஈஸியாக செட்டு முண்டு எப்படி ட்ரேப் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். கேரளாவோட ட்ரெடிஷனே வந்துட்டு இந்த மாதிரி காசு மாலை தான். ஸோ அந்த மாதிரி ஜுவல்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பெரிய பெரிய ஜிம்காஸ் யூஸ் பண்ணி லாங் ஆரம் இந்த மாதிரி காசு மாலை டிசைனில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கேரளாவோட ட்ரெடிஷனே வந்துட்டு இந்த முல்லைப்பூ தான். இப்போ ஹேர் ஸ்டைல் வந்துட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பன் போட்டுக்கிட்டு இந்த மல்லிப்பூ வந்துட்டு இப்படி சுற்றி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா லாங் ஹேர் இருக்கிறவங்க பிளேட் பண்ணிவிட்டு இந்த மல்லிப்பூவை வந்துட்டு ஃப்ளோட்டிங்கில் விட்டுடலாம். ஸோ அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். மேக்கப் வந்து ஒரு சிம்பிள் மேக்கப் பண்ணிவிட்டு ஒரு foundation, simple foundation and powder use பண்ணிக்கிட்டு ஐ மேக்கப் பொறுத்த வரைக்கும் காஜல் வந்து நல்லா திக்காக லாங் விங்ஸ் யூஸ் பண்ணி நல்லா போல்டு ஐஸாக காமிக்கணும். அதே மாதிரி பிந்தியும் பிரைட் ரெட் பிந்தி, பிளெயின் பிந்தியாக யூஸ் பண்ணோன்னா இன்னும் நல்லா அழகாக நம்ம ஃபேஸை என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். லிப்ஸ்க்கும் வந்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸில் இருக்க ஷேடுக்கு ஏற்ற மாதிரி ரெட் லிப்ஸோ இல்லை டார்க் பிங்க் லிப்ஸோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேங்கிள்ஸும் வந்துட்டு கேரளா பீப்புள் வந்து மேக்ஸிமம் கோல்டு தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோல்டு பேங்கிள்ஸ் இல்லை இந்த மாதிரி ஆன்டிக் பேங்கிள்ஸ் யூஸ் பண்ணி நம்மளோட அட்டையரை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி கேரளா ட்ரெடிஷ்னல் முண்டு வந்துட்டு நம்ம ட்ரேப் பண்ணிக்கலாம். இந்த முண்டு வந்துட்டு தின்னாக இருக்கவங்க தான் கட்டிக்கணும் அப்படின்ற ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்லாம் கிடையாது. சப்பியாக இருக்கவங்க, தின்னாக இருக்கவங்க எப்படி இருந்தாலும் இது வந்துட்டு அழகாக தெரியும். இன்னொன்று வந்துட்டு தின்னாக இருக்கவங்க ப்ளீட்ஸ் வந்துட்டு ஷோல்டர் கிட்ட வைக்கிற ப்ளீட்ஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கிட்டா இன்னும் அழகாக நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஜுவல்ஸும் வந்து மேக்ஸிமம் கோல்டு ஜுவல்ஸாக இருந்தால் ஆர் கோல்ட் பிளேட்டட் ஜுவல்ஸாக இருந்தால் நம்மளோட அட்டையரை இன்னும் ரொம்ப அழகாக காமிக்கும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். For more saree draping videos, subscribe to Say Swag YouTube channel.